சபைகள் எப்படி இருக்கும்? கடைசி காலத்தில் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. பரியாசக்காரர் பல தோன்றி உண்மையான தேவ மனிதர்களையும் போலியானவர்களையும் ஒன்று போல இகழ்ந்து சத்திய மார்க்கத்தை தூசிக்கும்படி செய்வார்கள். அப்படிப்பட்ட பரியாசக்காரர்களை தேவன் அழித்து போட்டு இந்த வருடத்தில் அவமானப்படுத்துவார்.
அப்புறம் இந்த ரெண்டு யூடியூபர்ஸையும் கண்டிப்பாக இந்த வழக்கில் சேர்க்கணும். இவருக்கு எப்படி, இவருக்கு பர்சனலாக எப்படி இது தெரியும்? சதி திட்டம் தீட்டப்படாவிட்டால் எப்படி நீ, நான் அவர் பெருமையாக சொல்கிறார், நான் ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் போட்டேன்னு. அப்போ எவ்வளோ காசு வாங்கி இந்த கம்ப்ளைண்ட்டை போட்டேன், இதெல்லாம் தெரியணும். ரெண்டாவது, இந்த நான் நேற்று வீடியோவில் என்னுடைய பர்சனல் இதில் ஒரு யூடியூப்பில் சொல்லியிருக்கேன் வீடியோவில், இனி கிறிஸ்தவ ஊழியக்காரங்களை போட்டு ஒரு 5-6 யூடியூபர்ஸ் இருக்கான், ரொம்ப கேவலமாக பேசுகிறான், ஊழியக்காரர்களை அசிங்கமாக வச்சு அவங்க உதட்டு சாயம் பூசுகிறாங்க, கதை பூசுகிறாங்க, இதை இப்போ நான் வறுக்கிறேன் பெருக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கான். இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க மூஞ்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா திருட்டு பசங்க மாதிரி கஞ்சா அடிக்கிற மாதிரி இருக்கான். ஒருத்தன் கூட தேவ பிள்ளைகள் மாதிரி இல்லை, அவன் பிரசன்னம் இல்லை. இவர் என்ன பெரிய வேத ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் படித்த மாதிரியும் வேதத்தில் இவர் என்ன பார்த்து பட்டங்கள் வாங்கின பெரிய ஆள் மாதிரி. அவனுக்கு தப்பு சொன்னால் நீ செய்து காட்டு. எந்த ஊழியக்கு இவனாவது எவனாவது ஒருத்தனை ரட்சிப்புல நடத்த முடியுமா? உன்னால ஊழியக்காரனை போய் குறை சொல்லிட்டு இருக்கிற இவனெல்லாம் இதுக்கு மேலே விடுறதா இல்லை. நாங்களும் தெளிவாக வச்சிருக்கோம். அடுத்த கட்டமாக இந்த யூடியூபர் யாரெல்லாம் கிறிஸ்தவ ஊழியக்காரன், ஏன்னா ஒரு RSS காரன் செய்வதை விட மோசமாக சபையை கெடுக்கிறான். இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த சர்ச்சுக்கு போகிறான்னு தெரியல. இவனுக்கு முதலாவது எந்த சர்ச்சுக்கு போகிறான், அவன் பாஸ்டர் யாருன்னு எங்களுக்கு வெளியே சொல்லணும். அப்படி சர்ச்சுக்கு போகாதவன் எந்த ஊழியக்காரனையும் குறை சொல்லாது. இவெல்லாம் RSS கைக்கூலின்னு நினைக்கிறேன். RSS வந்து இடன் அஜெண்டால இவங்களுக்கு காசு கொடுத்து கிறிஸ்துவத்தை கேவலப்படுத்த வச்சிருக்கீங்கன்னு. இதெல்லாம் அதி சீக்கிரத்தில் பாருங்க, இதை வெளியே கொண்டு வருவோம். இவங்களை ஒருத்தனை விட மாட்டேன். இவங்களை கண்டிப்பாக சிறுபான்மை மக்கள் நல கட்சி கிறிஸ்தவ ஊழியக்காரர்களுக்காக பாதிக்கப்பட்டவர்களுக்காக களத்தில் நின்று இவர்களை சந்திப்போம்.
சத்தியத்தை அழித்து உலக இச்சைக்கு மயங்கி பண ஆசையால் நிறைந்த சபைகள் பெருகி போகும். காரணம், ஜனங்கள் சத்தியத்துக்கு செவிகொடாமல் கட்டுக்கதைகளுக்கு செவி கொடுத்தபடியால் பொய்யை நம்பத்தக்கதான வஞ்சகத்தை தேவனே ஜனங்கள் மீது வரவிட்டார். சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படும். கர்த்தருக்கு பயந்து சத்தியத்திலே நடந்து பரிசுத்தத்தை காத்துக்கொண்ட தேவ மனிதர்களை தேவன் இந்த நாட்களில் வெளிப்பட பண்ணி கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள போதகர்கள், காம விவகாரங்கள் உடையவர்களை தங்கள் வாக்கின் பட்டயத்தினால் வெட்டி ஜனங்களின் மனக்கண்களை திறந்து மறுபடியும் உத்தமமான மேய்ப்பர்கள் கையிலே கொண்டு வருவார். வரும் நாட்களில் ஜனங்கள் எழும்பி கர்த்தருடைய நாமத்தை கொண்டு பொய்யானதை செய்து சத்தியத்தை மறுதலித்து பணத்திற்காக இச்சை நிறைந்த கள்ளர்களை, அதாவது போலி ஊழியர்களை ஜனங்களை வெட்டி போடும்படி தள்ளி போடும்படி செய்து தன் ஜனங்களை மேய்ச்சல் நிறைந்த இடத்தில் கொண்டு வந்து விடுவார். உபச்சார மயக்கத்தால் அன்று யேசபேல் தீர்க்கதரிசியானவள் கர்த்தரின் ஊழியக்காரர்கள் விசுவாசிகள் உபச்சாரம் செய்யவும் துர்க்கிரிகளை நடப்பிக்கவும் போதித்தது போல இந்த நாட்கள் சபைகள் நடக்கும். என்றாலும் தேவன் தன் பட்டயத்தால் அப்படிப்பட்ட துரோகிகளை சபையிலிருந்து பிடுங்கி அவமானத்தினால் நிறைத்து பெரும் வாதை அவர்களை வரவிடுவார். சபைகளை கர்த்தர் திருப்புவார். மறுபடியும் கட்டப்படும். சத்தியத்தை தள்ளி போட்டவர்களை ஜனங்கள் அடையாளம் காண செய்வார். என் சபையின் அருவருப்புகளை நீக்கி மறுபடியும் நான் கட்டுவேன். என் திராட்சை தோட்டத்தை கெடுக்கும் நரிகள் என் சபைக்குள் நுழைய முடியாது என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இதை பேசும் பொழுது நான் சந்தோஷத்தினால் நிறைந்து போனேன்.
எந்த சேனலை திறந்தாலும் ஊழியர்களை பரிகாசம் பண்ணுகிற சேனல்ஸ் நிறைய, நல்லவர்களையும் சரி கெட்டவர்களையும் சரி, யாரை விடாமல். எனக்கு ரொம்ப வேதனை இது. ஜெபித்துக் கொண்டே இருந்தேன். இந்த பல 2 ஆண்டுகளாக ஜெபித்தேன், ஆண்டவர் இதுக்கு என்ன பதில் கொடுக்கிறேன்னு. இந்த வருடத்தில் ஒவ்வொரு விஷச்செடியா பிடுங்கி பிடுங்கி போடுவார் பாருங்கள். கைகளை தட்டுங்களேன். இது கர்த்தருடைய வார்த்தை என்று அப்பொழுது நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். ஒரு அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசு நல்லவங்களையும் தூசிக்கிறாங்க, கெட்டவங்களையும், அதாவது துருபதேசக்காரர்களையும் தூசிக்கிறான். அதாவது அவனுக்கு தேவை விவஸ் பணம், அவனுக்கு தேவை தன்னை நீதிமான் என்று காண்பித்துக் கொள்ள நோக்கம். அவர்கள் எல்லாத்தையும் கர்த்தர் அழிப்பார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.